தென்பெண்ணை ஆற்று நீர் புகுந்ததால் வீடுகளை இழந்து முகாமில் தங்கியிருக்கும் மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்காமல் ஒருமையில் பேசிய திமுக நகர கழக செயலாளர் மனைவியை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாத்தனூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீரால் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆற்றுக்கரை ஓரமாக இருந்த கிராமங்கள் முற்றிலும் தண்ணீர் சூழ்ந்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள், விவசாயிகள் கடும் பாதிப்படைந்துள்ளனர். இந்த நிலையில் நெல்லிக்குப்பம் அடுத்த திடீர்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து அப்பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் திருமண மண்டபத்தில் தங்கியுள்ளனர். நகராட்சி நிர்வாகம் வீடுகளில் புகுந்த தண்ணீரை அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், முகாமில் தங்கியிருக்கும் அப்பகுதி மக்களுக்கு சரிவர தண்ணீர் மற்றும் உணவு வழங்காமல் அலட்சியம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனை கேட்டதற்காக 3வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் நெல்லிக்குப்பம் திமுக நகர செயலாளர் மணிவண்ணன் மனைவி ஜெயப்பிரியா என்பவர் அப்பகுதி மக்களை ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் வார்டு உறுப்பினர் ஜெயப்பிரியா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடலூர் பண்ருட்டி நெல்லிக்குப்பம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது ஒரு பெண் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோன்று ஆற்று தண்ணீர் புகுந்து பாதிப்படைந்த வான்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் நேற்று உணவு மற்றும் உரிய நிவாரணம் வழங்க கோரி அதே பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.